ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் பொரிக்கிற மீனில் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் எப்படி மீன் பொரிக்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ம வீட்டில் எந்த மீன் இருந்தாலும் இதே மாதிரி செய்யலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நம்ம அரைக்கும்போது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா மீன் பொரிக்கும் போது அதில் வந்து லைட்டாக அந்த கருகி அப்புறம் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு வந்து மாறும். இப்போ கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொடி கூடயே நம்ம உப்பு சேர்க்கும்போது அந்த உப்போட அளவு வந்து சரியாக இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான அளவு போடுறதுக்கு வரும். அதனால் இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணி வந்து ரொம்பவும் விட்டுறக்கூடாது, கம்மியாகவும் விட்டுறக்கூடாது. நம்ம மீனை பரட்டி எடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கிற மசாலா வந்து அதில் ஒட்டுற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். உப்பும் நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை இதில் நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி நம்ம வந்து வச்சிடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் மீன் பொரிக்கும்போது மீன் எதனால் அந்த மசாலாலாம் வந்து அந்த தோசைக்கல்லையோ பாத்திரத்துலையோ ஒட்டுது அப்படின்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவோ அரிசி மாவோ வந்து சேர்க்காம இருப்போம். நீங்கள் இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சுத்தமாக அது வந்து ஒட்டவே ஒட்டாது. இப்போ ம நல்லா மசாலாலாம் தடவி ஒரு ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலையும் வச்சு ஒரு இருபது நிமிஷம் நான் அப்படியே மூடி போட்டு வச்சிட போகிறேன். நம்ம உடனே பொரிச்சா கூட மசாலா ஒட்டாது. இருந்தாலும் நம்ம அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஊறினதுக்கப்புறமா நம்ம மீன் பொரித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். தோசைக்கல்லில் நான் எண்ணெய் ஊற்றி இப்போ நான் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மிதமான தீயில நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி போடலாம். நான் திருப்பும்போது பாருங்கள், மீன் அந்த மசாலா வந்து உதிர்ந்துருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே இந்த கருவேப்பிலையும் வச்சு நம்ம வந்து மீன் பொரிக்கும் போது அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், மீனை வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் திருப்பியிருக்கேன். நான் சேர்த்த அந்த மசாலா அப்படியே இருக்குது. நம்ம நிறைய மசாலா வேணுன்னா கூட நம்ம நிறைய தடவிக்கலாம்.
நம்ம வீட்டில் எந்த மீன் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தடவை மீன் பொரித்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் கொஞ்சம் கூட உடையாமல் நல்ல முழுசு முழுசாக மசாலாவோட சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீன் ஃப்ரை பண்ணும்போது அதிக எண்ணெயும் செலவாகாது. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி.